Hi, welcome to SRS Ziya home style recipes. இன்றைக்கி நான் பூண்டு ஊறுகாய் செய்ய போகிறேன். ஃபஸ்ட் ஒரு வானலில் ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் சிம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப மிதமான சூடில் இருக்கணும். இதை நம்ம ஃபைன் பவுடராக ஆக்க போகிறோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை நம்ம நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். இப்போ இது கூட பாதி பூண்டு மட்டும் கொஞ்சமாக லைட்டாக அரைச்சிக்கோங்க. மீதி பாதி பூண்டு கொஞ்சம் முழுசாக வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே பூண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. பூண்டு எண்ணெயில் நல்லா வதங்கணும். நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெய் தான் ஊறுகாய்க்கு யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். நம்ம அதை வதக்குறப்ப பூண்டோட ஸ்மெல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி ஆட் பண்ணிக்கோங்க. நான் புளியை ஊற வச்சுட்டேன். இப்போ இது கூட நம்ம அரைச்ச பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கிட்டு இருக்கப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ பெருங்காயம் கட்டி இருந்தால் பெருங்காயம் கட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கரைச்சி வச்ச புளியை கொஞ்சம் திக்காக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துலேயே நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இது கூட உங்களுக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது.
பூண்டு இந்த ஸ்டேஜ் நல்லா வெந்துருச்சுன்றதுக்கு அந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் பிரிஞ்சு வரணும். பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நல்லா பூண்டு வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா திரிஞ்சு வந்துருச்சு. நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். பூண்டு நல்லா வேகணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு அந்த ஊறுகாய்க்கு அந்த டேஸ்டே அதில் உள்ள மசாலா தான். இப்போ எண்ணெய்லாம் நல்லா திரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஊறுகாவை இன்னொரு பாட்டிலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பூண்டு ஊறுகாய் ரெடி.